One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, இப்போ பன்னிரெண்டு ராசிகள் இருக்கு இல்லையா, மேஷத்தில் ஆரம்பித்து மீனம் வரைக்கும். இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமே பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நிறம் அதிர்ஷ்ட நிறம், இந்த கடவுளை வணங்குங்க, அதே போல் வந்து இந்தந்த கலர்லலாம் ஆடை உடுத்திக்கோங்க, இந்த மாதிரி சில விஷயங்கள், இந்த நகையை அணிஞ்சிக்கோங்க, இந்த ரத்தின கல்லை போட்டுக்கோங்க, இதெல்லாம் பயன்படுத்திங்க அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வருவாங்க. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன ட்ரெண்டுன்னா, நீங்கள் இந்த ராசியில் பிறந்தீங்கன்னா இந்த முருகனை கும்பிடுங்க, இந்த முருகனுடைய பாடல்களை இந்த நாலு வரியை படிங்க, இதை அஞ்சு வரியை படிங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆன்மீகத்தை வளர்ப்பது வந்து உண்மையிலே தவறு கிடையாது, அது கண்டிப்பாக வளரணும். ஏன்னா மக்களுக்கு வந்து இன்றைக்கும் மன அமைதியை கொடுக்கறது வந்து கோயில்கள் தானே, அது எந்த மதமாக இருந்தாலும் சரி. அப்போ கோயில்கள் தானே. அந்த அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கடவுள்களுடைய பேரை சொல்லி நாம் எதுவும் தவறாக வழி நடத்தக்கூடாதுங்கிறது தான் நம்ம கவனமாக இருக்கும். ஒரு ஒரு ராசிக்கு வச்சுன்னு பார்க்குறத விட ஒரு ஒரு லக்னத்துக்குன்னே பார்க்கணும். ஒரு ஒரு லக்னத்துக்கு பார்க்கும்போது சில நிறங்கள் வந்து பலமுள்ளதாக இருக்கணும், சில நிறங்கள் வந்து பலவீனமாக இருக்கும். இது வந்து பொதுவான விஷயம். இப்போ ஒரு லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ஜாதகம் தானே உங்களுக்கு மெயினான விஷயம். அப்போ உங்கள் லக்னத்துக்கு என்ன நிறம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஒரு லக்னத்துக்கும் சுப கிரகங்கள் இருக்கும், ஒரு ஒரு லக்னத்துக்கும் பகை கிரகங்கள் இருக்கும். இதை ரெண்டும் தனியாக பிரிக்கணும். உங்கள் நண்பர்கள் யார், உங்கள் பகைவர்கள் யாருன்னு சொல்லிட்டு. உங்கள் நண்பர்கள் வந்து பலமோடு இருந்தால் உங்களுக்கு பலம், உங்களோட பகைவர்கள் பலம் இழந்து போனாலும் உங்களுக்கு பலம். இதுக்கு அப்படியே தலைகீழ நண்பர்கள்லாம் பலம் இழந்து போய் பகைவர்கள்லாம் வலிமையாகி போயிட்டாங்கன்னா உங்களுக்கு அது எந்த வகையிலையும் பலமாக வேலை செய்யாது இல்லையா? அதனால தான் ரொம்ப தெளிவாக என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ராசிக்கு இந்த நிறம் அப்படின்னு, அந்த ராசிக்கு உரிய நிறம் அதுதான், ஆனால் அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருமா அப்படின்னு யோசிக்கணும் இல்லையா? அந்த இடத்துல தான் இருக்கிறது ஜோதிடத்தோட ரகசியம். அது ரகசியம்னு கூட சொல்ல முடியாது, சாதாரண ஒரு விஷயந்தான். இப்போ மேஷ லக்னத்துக்கு என்ன அதிர்ஷ்ட நிறம் என்ன, அந்த அதிர்ஷ்ட நிறத்தை யூஸ் பண்ணால் நமக்கு அதிர்ஷ்டம் வந்துருமா, அல்ல என்ன கோயில் என்ன, முருகனை தான் கும்பிடணுமா, இல்லை வேறு எந்த கடவுளையாவது கும்பிடலாமா, இப்படியெல்லாம் பார்க்கணும். முதல்ல பார்க்கும்போது மேஷ லக்கணத்துக்கு உரிய கிரகம் வந்து செவ்வாய். அப்போ செவ்வாய் நன்றாக இருந்தால் நீங்கள் வந்து முருகனை கும்பிடலாம், அதில் எந்த வகையிலுமே தவறு கிடையாது. ஒருவேளை செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா நல்ல இடங்கள்லாம் விட்டுட்டு, உதாரணத்துக்கு இப்போ ஒரு மூணாம் இடத்துல போகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து மேஷ லக்கணமாக இருந்து மூன்றாம் இடத்துல செவ்வாய் போச்சுன்னா, மூன்றாம் இடம் மிதுனம்ங்கிறது செவ்வாய்க்கு பகை வீடு. அந்த இடத்துல முருகனை வழிபட்டால் ஒரு பலன் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பலன் வராது. இருந்தாலும் சில நேரங்களில் வந்து இந்த ஜோதிட அடிப்படையில் என்ன பண்ணுவாங்க, செவ்வாயினாலே முருகன் தான் அப்படின்னு எடுத்துருவாங்கல்ல, அது பல நேரங்களில் தப்பாக போயிடுங்கிறதுனால சொல்கிறேன். இப்போ மேஷ லக்கணத்துக்கு உரிய கிரகமான செவ்வாய் ஆறாம் இடத்துக்கு போய்விட்டால், ஆறாம் இடம்ங்கிறது அதுவும் ஒரு பகை வீடு தான். கன்னியில் செவ்வாய் இருந்தால் கடலும் வற்றும்னு சொல்லுவாங்க. கடல் போல் செல்வங்கள் இருந்தாலும் வற்றி போகுங்கிறதுக்காக ஒரு கணக்குக்காக சொல்கிறது. அந்த இடத்துல செவ்வாய் இருந்தாலும் நீங்கள் முருகனை வழிபட்டால் உங்களுக்கு நலம் தருமா அப்படின்னு ஒன்று.
அதுக்கப்புறம் பன்னிரெண்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது மீனம். அந்த இடத்துல மறைஞ்சு போனாலும் அது எந்த அளவுக்கு பலன் கொடுக்கும். ஒரு கிரகம் பகை வீட்டில் இருந்தாலும், இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் மேஷ லக்கணக்காரர்னா உங்களுக்கு பகை வீட்டில் போய் உட்காந்திங்கன்னா உங்களுக்கு எப்படி பலம் கொடுக்கும்? நீங்கள் வலிமையோடு இருந்தால் தானே உங்களுக்கு பலம். அப்போ மேஷத்துக்கு எந்த கடவுளை வழிபடலாம்? பொதுவாக வந்து மேஷ லக்கணக்காரர்கள் வந்து முருகனை வழிபடலாம்ங்கிறது சிறப்பு. அப்போ செவ்வாய் வந்து மேஷ லக்கணத்துக்கு நல்ல நிலையில் இருந்தால் முருகனை வழிபடலாம், தவறு இல்லை. மற்ற இடங்கள் மறைவான இடத்துலையோ பகை வீட்டிலேயோ பாதகத்திலேயோ இருக்கும்போது முருகனை வழிபட்டால் அது பெரிய அளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்காது. அடுத்து மேஷ லக்கணத்துக்கு உரிய நிறம். மேஷ லக்கணத்துக்கு உரிய நிறம் அப்படின்னு பார்க்கும்போது சிவப்பு, இரத்த சிவப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். mesham அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா செவ்வாயோட வீடுங்கிறதுனால செவ்வாயோட நிறம் சிவப்பு. செவ்வாய் வந்து சகோதர காரகன் அப்படின்னு அர்த்தம். அப்போ சகோதர காரகன் அப்படின்னு நினைக்கும்போது சிவப்பு நிறத்தை எல்லாம் அவங்க பயன்படுத்திக்கிட்டால் அவங்களுக்கு நல்ல பலனை கிடைக்கும். அப்போ mesham மேஷம்னு வரும்போதே நீங்கள் சிவப்பு நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நிறமா அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லிடலாம். அதுக்கும் இப்படியே நீங்கள் அப்ளை பண்ணி தான் பார்த்துட்டு வரணும். இது வந்து மிதுனத்துலேயோ கன்னியிலையோ இருந்தாலோ இல்லை பகை வீடு பாதக வீடுன்னு சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல இருந்தாலோ சிகப்பு நிறத்தை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் தப்பு தப்பாகவே நடக்கும். எப்படி முருகனை வழிபட்டாலே உங்களுக்கு தப்பு தப்பாக நடக்குமோ, மேஷ லக்கணமாக இருந்து செவ்வாய் வந்து மூணுலேயோ ஆறுலேயோ இல்லை பாதகஸ்தானத்துலேயோ இருந்தால் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்காதோ, அதே போல் நீங்கள் சிவப்பு நிறத்தை பயன்படுத்தினால், இது இப்படி பார்த்தீங்கன்னா மேஷ லக்கணமாக பிறந்து செவ்வாய் வந்து மிதுனத்தில் இருக்குது, கன்னியில் இருக்குது, அதே போல் அதுக்கு பாதகஸ்தானம்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்து இந்த இடத்துல சிவப்பு நிறத்தை நீங்கள் பயன்படுத்தினால் அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்காது, மாறாக நெருக்கடியை கொடுக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது நீங்கள் போடக்கூடிய ரத்தனம் அப்படின்னு சொல்லும்போது செவ்வாய்க்குரிய கிரகம், செவ்வாய்க்குரிய ரத்தனமாக பவழம் சொல்லப்படுகிறது. பவழத்தோட நிறமும் பார்த்திங்கன்னா அதுவும் சிவப்பாக தான் இருக்கும். அப்போ அந்த பவழத்தை நீங்கள் போடும்போது உங்களுக்கு பலன் கொடுக்குமாங்கும் போது செவ்வாய் வந்து உங்கள் ஜாதகத்தில் வலிமை பெற்று இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பலனை கொடுக்கும். அப்போ அது எப்படி பலனை கொடுக்கும்? அதே போல் நீங்கள் மேஷ லக்கணமாக பிறந்து உங்கள் லக்கணத்துக்குரிய செவ்வாய் வந்து மிதுனத்திலேயோ கன்னிலேயோ கும்பத்திலேயோ இல்லாமல் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் பவழத்தை பயன்படுத்தினால் உங்களுக்கு அது பலனை கொடுக்கும். அதே போல் முருகனுக்குரிய நிறைய பாடல்கள் இருக்குது. திருமுருகாற்றுப்படையில் முருகனுக்குரிய பாடல்கள் இருக்குது. அதே போல் திருப்புகழ்லையும் இருக்குது, நிறைய இருக்குது. இதில் வந்து எதை பாடுறது எதை படிக்கிறது அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா திருஞான சம்பந்தர் கோளறு பதிகம்ன்ற ஒன்று சொல்லியிருப்பார். கோளறு பதிகம் எப்படின்னா கோள்களால் ஏற்படக்கூடிய அந்த தீய சக்திகளை வந்து அதோட தீய தாக்கத்தை தடுப்பதற்காக கோளறு பதிகம் அப்படிங்கிற ஒரு நூலை வந்து திருஞான சம்பந்தர் அந்த பாடலை பாடியிருப்பார். அதை பாடிட்டு போனீங்கன்னா ஒன்பது கிரகங்களும் வந்து அதுக்கு கட்டுப்படுங்கிறது ஒரு நம்பிக்கை. உண்மையிலே கட்டுப்படுமா அப்படின்னு கேட்டால் கோயிலுக்கு போய் நம்ம கடவுளை வேணால் நமக்கு கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம கடவுளுக்கு கோயிலுக்கு போகிறோம். சாமி கொடுக்கலன்னா என்ன பண்ண முடியும்? இன்னொரு தடவை போகிறோம்ல, அதுபோல் போயிட்டே இருக்க வேண்டியது தான். அதனால் அதிர்ஷ்டங்கிறதும் உழைப்புங்கிறதும் உங்களுக்கு தேவையானதுங்கிறதும் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக சில லைஃப்பில் நீங்கள் பார்த்தாலே சில நேரங்களில் தெரியும். இதுலேயே இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு பகை கிரகங்கள் என்ன அப்படின்னு பார்த்து எடுக்கும்போது புதன் வந்து ஒரு பகை கிரகம், அதே போல் சுக்கிரன் வந்து ஒரு பகை கிரகம், சனி வந்து ஒரு பகை கிரகம். இந்த புதன் வந்து மூன்றாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் உரிய கிரகம். இந்த புதன் வந்து எட்டாம் இடத்தில் போய் மறைஞ்சிருச்சுன்னு வச்சுப்போம், அல்லது பன்னெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருச்சுன்னு வச்சுப்போம். இந்த புதன் வந்து உங்களுக்கு நன்மையை தான் தருவார். அப்போ பச்சை நிறம் வந்து உங்களுக்கு நெகட்டிவை கொடுக்குமா கொடுக்காதா அப்படிங்கிறத யோசிச்சுக்கணும். அதாவது ஒரு ஒரு ஜாதகத்தையும் அனலைஸ் பண்ணும்போது மேம்போக்கமாக இதுக்கு இந்த ராசி, இதுக்கு இந்த கடவுள், இதுக்கு இந்த ரத்தனம்னு எடுக்கக்கூடாது. அப்போ மேஷ லக்கணமாக நீங்கள் பிறந்து உங்களுக்கு மேஷ லக்கணத்துக்கு பகையாளி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் எட்டுலேயோ பன்னெண்டுலேயோ மறைஞ்சதுன்னா அது உங்களுக்கு யோகத்தை தரும். அப்போ அந்த பச்சை நிறமும் சில நேரங்களில் உங்களுக்கு யோகத்தை கொடுக்குங்கிறத மறந்துடக்கூடாது. அடுத்தது சுக்கிரன் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ சுக்கிரன் அப்படின்னு பார்க்கும்போது மேஷ லக்கணத்துக்கு வந்து ரெண்டாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் உரியவர். அதனால் அவரை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா மாரகாதிபதிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுவோம். அப்போ மேஷ லக்கணத்துக்கு ரெண்டுக்கும் ஏழுக்கும் உரிய மாரகாதிபதியான சுக்கிரன் வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்திருந்தால் அந்த சுக்கிரனே உங்களுக்கு யோகத்தை கொடுக்குறவர் ஆயிடுறார்ல. என்னங்க சுக்கிரன் ஆறாம் இடத்துல நீச்சம் ஆயிடுது, அப்போ பகையாளி பலம் இழந்து போகும்போது அதுதானே நமக்கு பலம். அடுத்தது சுக்கிரன் ஏழாம் அதிபதி எட்டில் போய் மறைஞ்சிருச்சுன்னா சுக்கிரனுக்கு அதை விட பலம் என்ன தெரியுது? அந்த இடத்துல சுக்கிரன் நல்லது தானே பண்ணுவார். பன்னெண்டில் போய் மறைஞ்சிட்டாலும் அங்கே ரொம்ப அற்புதமான தருவார். ஆறு எட்டு பன்னெண்டில் மேஷத்துக்கு மறையும் போது சுக்கிரன் உச்சகட்ட பலன்களை எல்லாம் கொடுப்பாரு. அந்த இடத்துல இப்போ சுக்கிரனை பகையாக இருந்துட்டு அப்புறம் சுக்கிரனுக்கு சுடு கடவுளை நான் கும்பிட மாட்டேன், சுக்கிரனுக்குரிய நிறத்தை வந்து நான் பயன்படுத்த மாட்டேன்னா உங்களுக்கு அது அதிர்ஷ்டத்தை கொடுக்குமான்னா கண்டிப்பாக கொடுக்காது. சனி, இப்போ சனி அப்படின்னு பார்க்கும்போது சனிக்கு வந்து ஒரு பாதக அதிபதி, பதினோராம் அதிபதி. என்னதான் பத்தாம் அதிபதியாக இருந்தால் கூட அவர் பதினோராம் அதிபதி. அந்த பதினோராம் அதிபதி நம்ம ஜென்ரலாக என்ன சொல்லுவோம்னா சனிக்கு வந்து நம்ம நீல நிறத்தை தான் பயன்படுத்துகிறோம். அவர் கருப்புக்குரியவராக இருந்தால் கூட அவர் நீல நிறத்தை தான் பயன்படுத்துகிறோம். ராகுன்னு வரும்போது தான் நம்ம கருப்பு நிறத்தை பயன்படுத்துகிறோம். அப்போ சனிக்கு உரிய நீல நிறத்தை நான் பயன்படுத்தவே மாட்டேன்னா இந்த சனி வந்து வலிமையான நிலையில் இருந்ததுன்னா அந்த சனியை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவான பலனை கொடுத்துரும். சனி ஒரு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சு போயிச்சார்னா அந்த சனியை உங்களுக்கு யோகத்தை கொடுக்குறவராக மாறிடுறார் இல்லையா? அதனால் ஒரு லக்கணம் ஒரு ராசி எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு இதுதான் அதிர்ஷ்ட நிறம் இல்லை, இது வந்து அதற்குரிய நிறம். ஒரு ஒரு லக்கணத்துக்கும் ஒரு ஒரு நிறம் இருக்குது, அது ராசின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ மேஷத்துக்குரிய நிறம் சிவப்புன்னா இப்போ செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் தான் சிகப்பு உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். குரு வந்து உங்களுக்கு பாக்கியாதிபதி மேஷத்துக்கு. அப்போ மேஷத்துக்கு பாக்கியாதிபதியான குரு வந்து நல்ல நிலைமையில் இருந்தால்தான் வந்து நீங்கள் மஞ்சளை பயன்படுத்த உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். இந்த குரு ஆறு எட்டு பன்னெண்டில் மறந்துருச்சுன்னா அது வந்து நல்ல பலனை கொடுக்காது. அப்போ மஞ்சள் நிறமும் உங்களுக்கு பலனை கொடுக்காது. அதுக்கு அடுத்தது பார்ப்போம், சூரியன் இருக்குது. இப்போ சூரியன் அப்படின்னு பார்க்கும்போது மேஷ லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி. அந்த ஐந்தாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல் நீச்சம் பெறாமல் பாதகஸ்தானத்தில் இல்லாமல் ஒரு நல்ல நிலையில் இருந்ததுன்னா சூரியனுக்குரிய ஆரஞ்சு நிறம் உங்களுக்கு பலனை கொடுக்கும். இப்படி தான் ஒரு ஒரு கிரகமாக நீங்கள் பார்த்துட்டு ஒன்று ஒன்றா கொண்டு வரணும். அதே போல் சந்திரன் அப்படின்னு பார்க்கும்போது சந்திரனுக்குரிய நிறம் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக வெண்மை அப்படின்னு எடுத்துக்கிறோம். அந்த வெள்ளைக்குரிய நிறம் வந்து சந்திரன் வந்து நாலாம் இடத்துக்குரிய கிரகம், மேஷ லக்னத்துக்கு நல்ல கிரகம்ங்கிறதுனால இது வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமலும் பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாதகஸ்தானத்திலும் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் சந்திரனோட நிறமும் உங்களுக்கு பயன்பெறும். அப்போ இது ஒன்று ஒன்று தான் எடுக்கும்போது ஒரு ஒரு லக்னத்துக்கும் ஒரு நிறம் இருக்குது, அந்த லக்னத்துக்குன்னு ஒரு கிரகம் இருக்குது. அந்த கிரகம் கெட்டு போகாமல் நல்ல நிலையில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இதையெல்லாம் விட்டுட்டு அந்த லக்னத்துக்குரிய நிறம், அந்த லக்னத்துக்குரிய கடவுள், அந்த லக்னத்துக்குரிய நவரத்னம் இதை மட்டுமே பயன்படுத்திட்டிங்கன்னா அது எந்த வகையிலும் பலன் தராது. மாறாக உங்களுக்கு நெகட்டிவான பலனையும் கொடுத்துருங்கிறதுனால தான் இப்போ mesham அப்படின்னு வரும்போது அதுக்கு உரிய நிறம், உரிய கடவுள், உரிய ரத்தினம் இதையெல்லாம் பார்த்து தான் பயன்படுத்தணும். மேலோட்டமாக இது செவ்வாய் அப்படிங்கிறனால சிகப்பு பயன்படுத்துகிறேன், அது செவ்வாய்ங்கிறனால பவளத்தை பயன்படுத்துகிறேன், அது செவ்வாய்ங்கிறனால முருகனை கும்பிட்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த வகையிலும் அது உங்களுக்கு பலன் தெரியாது. ஜோதிடத்தை அடிப்படையை படிக்கிறவங்க கூட இதை அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். இதுவும் ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். இது போல் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.